இன்னைக்கு வந்து இந்த சத்தியத்தை கேட்கிறது வந்து இன்னைக்கு அநேகருக்கு வந்து வெறுப்பா இருக்கு. ஹல்லேலூயா, ஆமென். வாக்குத்தத்தங்கள் கர்த்தர் நமக்கு பேசுவார். தேவையான சமயத்திற்கேற்ற வார்த்தை, எப்போ எந்த வார்த்தை என்னை பலப்படுத்தணுமோ அந்த வார்த்தை கர்த்தர் என்னோடு பேசுவார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். அந்த வார்த்தைக்காக ஒரு கூட்டத்தை தேடி நான் போக தேவை கிடையாது. எனக்கு எப்படி பேசணும், எப்ப பேசணும், அதை கர்த்தர் நன்றாய் அறிவார். ஆனா நான் எதற்கு விரும்பணும் தெரியுமா? என்னை பலப்படுத்துகிற அல்லது இது மேலோட்டமா ஒரு நன்மையை பெறுவதற்கான வார்த்தை கேட்பதல்ல. அவர் ஆதி முதல்ல எதை தான் பேசிட்டு இருக்கிறார் தெரியுமா? நித்திய ஜீவனை குறித்து. அப்ப நான் கேட்கிற வார்த்தைகள் அல்லது சபையில பேசப்படுகிற வார்த்தைகள் எதற்கு நேராய் ஜனத்தை திருப்பி கொண்டிருக்கணும்னா, ஆமென், ஏலிமை நோக்கி அல்ல, அந்த கானானை நோக்கி திருப்பப்பட்டு கொண்டிருக்கணும். இதுதான் சத்தியம். இன்னைக்கு இது சபைகளிலே குறைந்து கொண்டிருக்கிறது. அநேக சபைகளிலே இன்னைக்கு அது இல்லை. ஆமே, எல்லா சபைகளிலும் சத்தியம் பேசப்படணும். ஜனங்களும் எதை தான் விரும்பணும்னா சத்தியத்தையே விரும்பணும். ஹல்லேலூயா.